ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஆதியாகம புத்தகம் இருபத்தி நாலாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். ஆபிரகாம் வயது சென்று முதிர் முதிர்ந்தவனானான். கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார். முதிர் வயது ஆனாலும் ஆபிரகாமை கர்த்தர் சகல காரியத்திலும் ஆசீர்வதித்து வந்தார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆசீர்வதித்தார் என்று சொல்லப்படவில்லை தேவஜனமே, அவர் ஆசீர்வதித்து வந்தாராம். ஆம், இன்றைக்கும் நீங்கள் முதிர் வயதிலே இருக்கலாம், இதோ உங்களுடைய வாழ்க்கையிலே பலவீனமாய் கூட இருக்கலாம், பலனற்று போய் காணப்படலாம், வியாதி படுக்கையிலே இருக்கலாம். ஆபிரகாமை முதிர் வயதிலும் சகல காரியம் ஆசீர்வதித்த தேவனாகிய கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். வீட்டு காரியங்கள், வெளியின் காரியங்கள், ஆடு மாடுகள், ஊழியக்காரர்கள், இதோ வேலைக்காரர்கள், எல்லா காரியத்திலும் இதோ கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் தேவ ஜனமே, நீங்கள் கையிட்டு செய்கிற சகல காரியத்திலும் ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன் உங்களையும் ஆசீர்வதிப்பார். ஏன் தெரியுமா? கர்த்தருடைய வார்த்தையை நம்பி இந்த நாளை தொடங்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கிற உங்கள் குடும்பத்திலே முதலாவது கர்த்தருடைய வா வேதத்தை வாசிக்கிற உங்கள் குடும்பத்தை இதோ முதலாவது கர்த்தரை மையமாக வைக்க வேண்டும் என்று நினைக்கிற உங்களை கர்த்தர் சகல காரியங்களிலும் ஆசீர்வதிப்பார். எனவே எதை குறித்தும் கலங்காதிருங்கள். பிரச்சனையாக இருந்தாலும், போராட்டமாக இருந்தாலும், இல்லாமைகளாய் இருந்தாலும், தேவைகளாய் இருந்தாலும், எல்லாவற்றிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாக வைப்பார். வேலை ஸ்தலமாக இருந்தாலும், வீட்டின் ஆசீர்வாதமாய் இருந்தாலும், பிள்ளைகளாய் இருந்தாலும், எல்லாவற்றிலும் இதோ உங்களுடைய நிலங்களிலும் தோட்டங்களிலும் கர்த்தர் நீங்கள் வேலை செய்கிற இடங்களிலும் உங்களை ஆசீர்வாதமாக தான் வைப்பார் என்று சொல்லி விசுவாசித்து இந்த நாளை தொடங்குங்கள். நிச்சயம் கர்த்தர் சகல காரியத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ஆபிரகாமை சகல காரியத்திலும் ஆசீர்வதித்த தேவனாகிய கர்த்தர் எங்களையும் நாங்கள் கையிட்டு செய்கிற சகல காரியத்திலும் எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.